இந்த வீடியோவை நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது எஸ்பிஓ. நீங்களும் உங்களோட ஃப்ரீ டைமை மணி earn பண்ணுற டைமை ஆக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுதா இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணி உங்களோட டிஜிட்டல் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
என்றும் பதினாறு என்னும் வரத்தை பெற்றவர்தான் மார்க்கண்டேயன். அவர்களை பற்றிய கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முன்னொரு காலத்தில் மிருகண்டு முனிவர் தனது துணைவியாருடன் வசித்து வந்தார். சிவபெருமானின் மீது அளவு கடந்த அன்பு கொண்டிருந்தார். ஆனால் ஒரே ஒரு கவலை தான் அவருக்கு, தனக்கு ஒரு குழந்தை இல்லை என்று. சிவனின் மீது கொண்ட அளப்பற்ற அன்பினாலும் நம்பிக்கையினாலும் தங்களுக்கு ஒரு குழந்தை வரம் கிடைக்கும் என்று ஏங்கியிருந்தார். சிவனும் அருள் புரிந்தார். இரண்டு வகை வரம். ஒன்று நீண்ட ஆயுளுடைய முட்டாள் குழந்தை, இன்னொன்று அற்ப ஆயுளுடைய அறிவாளி குழந்தை. எந்த வகை குழந்தை வேண்டும் என வினவினார். எங்களுக்கு அற்ப ஆயுளாக இருந்தாலும் பரவாயில்லை, அறிவான குழந்தையே போதும் என்று வேண்டினர். அவர்களின் வேண்டுதலுக்கு இணங்க அழகான ஆண் குழந்தை பிறந்தது. சிறு வயது முதலேயே வே ரொம்பவே ஞானத்தோடு கல்வியும் கற்றார். அதேபோல் சிவபெருமானின் மீது மிகுந்த பக்தியும் அன்பும் கொண்டிருந்தார். தினமும் அவரை வழிபடுவதை தனது தலையாக கடமையாக கொண்டிருந்தார் குழந்தையான மார்க்கண்டேயன். அவரது ஆயுள் முடியும் நாளும் வந்தது. பதினாறு வயதில் முடிவடையும் போது அவர் ஆயுளை எடுத்து செல்ல நேரம் வந்தது. எம் யமனும் தனது கடமையை செய்வதற்காக பூலோகத்திற்கு வந்தார். ஆனால் மார்க்கண்டேயன் சிவன் மீது அளவு கடந்த பக்தி கொண்டதனால் யமன் தன் மீது பாசக்கயிறை வீசும் முன் ஓடி சென்று சிவபெருமானை அணைத்தபடி, அப்பனே, நீதான் எனக்கு தந்தை, உன்னை விட உன்னை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன் என்று ஆற தழுவி அழைத்து கொண்டார். யமதர்மன் தனது வேலையை செய்வதற்காக பாசக்கயிற்றை வீசினான். பாசக்கயிறு மார்க்கண்டேயன் தழுவியிருந்த சிவலிங்கத்தின் மீதும் விழுந்தது. சிவலிங்கம் வெடித்து உள்ளிருந்து சிவபெருமான் வெளிப்பட்டார். கோபத்தில் யமனை ஓங்கி உதைத்தார். யமன் மூச்சற்று விழுந்தான். யமன் இல்லாத உலகம் மிகவும் ஸ்தம்பித்தது. தேவர்கள் அனைவரும் ஸ்தம்பித்தனர். சிவபெருமானிடம் வேண்டி மீண்டும் யமனுக்கு உயிர் தாருங்கள் என்று வினவினார். அதை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் யமனை மீண்டும் உயிர்ப்பித்து உலகத்தை இயல்பாக இயங்க செய்தார். அதே போல என்றும் பதினாறாக மார்க்கண்டேயன் இருப்பான், அவன் என்றும் பதினாறு வயது உடையவனாகவே வாழ்வான் என்னும் வரத்தை மார்க்கண்டேயனுக்கு அருளினார்.
இதுதான் என்றும் பதினாறு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மார்க்கண்டேயர் சிரஞ்சீவி, அதாவது சாகா வரம் பெற்றார். சிவபெருமான் மிகுந்த கருணையுடையவர், தன்னை நம்பிய யாரையும் கைவிட மாட்டார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு அழகான உதாரணம். அதனால் சிவன் மீது பக்தி கொண்டவர்களுக்கு இந்த கதை. ஓகே, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னோட இந்த கதையை கேட்டதுக்கு. இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ஆன்மீக கதையிலையோ இல்லை எனக்கு பிடிச்ச கதைகள் இல்லை எனக்கு பிடிச்ச வேறு ஒரு நல்ல டாப்பிக்கில் உங்களை நான் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இதே மாதிரி பதிவுகளை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மறக்காமல் லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் share பண்ணுங்கள். Thank you. Bye bye.